ரீதாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீர் ஆகாரம் உள்ள பொருட்களை அடிக்கடி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ரீதா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு இளநீர் வாங்கி கொடு வாசு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கங்க. மூணு பேர் இளநீர் குடிக்க போயிருந்தோம். Ruthikaவுக்கு குழந்தையிலேருந்து அடிக்கடி இளநீர் வாங்கி கொடுக்கறது வழக்கங்க. பாட்டில் அடிச்ச கூல் ட்ரிங்க்ஸ் இருக்குல்ல, அது ஜஸ்ட் 10 ரூபாய் 20 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க நிறைய பேர். அந்த தப்பை மட்டும் தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஃபியூச்சர்ல ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் நம்மளே குடிக்க கூடாதுங்க. குழந்தைங்க குடிச்சா என்ன ஆகுது சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. ஸோ தயவு செஞ்சு பாட்டில் அடிச்ச கூல் ட்ரிங்க்ஸை எப்பவுமே வாங்கி கொடுக்காதீங்க குழந்தைங்களுக்கு. ஓகே, நாங்க மூணு பேரும் இளநீர் குடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு வந்து ரீதா வந்து எனக்கு சிக்கன் ரைஸ் சாப்பிடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யார் ரீதா இவ்வளவு தூரம் பக்கம் பக்கமா வசனம் பேசுனேனே, அதெல்லாம் இப்படி வீணடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அட என்னைக்கோ ஒரு நாள் தானே சாப்பிடுறோம், 1/2 போட்டுக்கலாம், கொஞ்சமா நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் கடைக்காரர்கிட்ட போயிட்டு அப்படியே மூஞ்ச மூடிட்டானே, 1/2 போட்டு ஒரு ரைஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதுக்கு பங்குக்கு Ruthika பாப்பா வந்துட்டா, எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. Pregnancy time ல சிக்கன் ரைஸ் சாப்பிடலாமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே, ப்ரௌனிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு, ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஹோம்மேட் சாக்லேட் இல்ல ப்ரௌனி பால்ஸ் ஃப்ரீயா வந்துருங்க. ஓகே, ப்ரௌனி அரிசி எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Okay, bye.